ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம் அத்தியாயம் 10. பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது என்ன? பிராணாயாமம் என்பது பிராணனை கட்டுப்படுத்துவதாகும். சுவாசத்தை கட்டுப்படுத்துவதால் பிராணன் அடக்கப்படுகிறது. பூரகம் என்பது உட்சுவாசம், கும்பகம் என்பது பிராணனை நிறுத்துதல், ரேசகம் என்பது சுவாசத்தை வெளிவிடுதல். உட்சுவாசத்திற்கும் வெளி சுவாசத்திற்கும் இடையில் உள்ள பகுதியே கும்பகம் எனப்படுகிறது. இதில் உங்கள் சுவாசம் உள்ளே நிறுத்தப்படுகிறது. கீழே நாடு மேலே நாடு ஆண்கள் பெண்கள் என எல்லோருக்கும் பிராணாயாமம் முற்றிலும் உகந்தது ஆகும். ஒரு நாளில் மொத்த சுவாசத்தின் எண்ணிக்கை 21,600 என்று யோகிகள் கணக்கிட்டு இருக்கிறார்கள். ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசங்கள் எடுக்கிறான். சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் அவன் தனது ஆயுளை கூட்டுகிறான். ஆரம்பத்தில் ஒரு மாதத்திற்கு உட்சுவாசம் வெளி சுவாசம் மட்டும் என எளிய பிராணாயாமம் செய்தால் போதும். மூச்சை நிறுத்த வேண்டாம். படிப்படியாக மூச்சை நிறுத்தி பழகவும். பயிற்சி 1. ஏதாவது வசதியான ஆசனத்தில் அமரவும். தலை, கழுத்து, உடலை நேர்கோட்டில் வைக்கவும். வலது கட்டை விரலால் வலது நாசி துவாரத்தை மூடவும். இடது நாசி துவாரம் வழியாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு சௌகரியமாக மெதுவாக மூச்சை உள்ளுக்கிழுக்கவும். பிறகு அதே நாசி துவாரம் வழியாக மூச்சை மெதுவாக வெளிவிடவும். இதை போல 6 தடவைகள் செய்யவும். இது ஒரு சுற்று. உங்கள் சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல்களால் இடது நாசி துவாரத்தை மூடிக்கொண்டு வலது நாசி துவாரம் வழியாக மூச்சினை மெதுவாக உள்ளே இழுத்து வெளியே விடவும். இதை போல 6 தடவைகள் செய்யவும். இது ஒரு சுற்று. இதை போல மாறி மாறி 6 சுற்றுக்கள் செய்யவும். படிப்படியாக இதை 30 சுற்றுகளாக உயர்த்தவும். பயிற்சி 2. இரண்டு நாசி துவாரங்களின் வழியாகவும் மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கவும். மூச்சை உள்ளே நிறுத்த வேண்டாம். இதை போல 6 தடவைகள் செய்யவும். இது ஒரு சுற்று. இதை போல 4 அல்லது 5 தடவைகள் செய்யவும். இதை நீங்கள் தினமும் செய்யலாம். பயிற்சி 3. இடது நாசி துவாரம் வழியாக மூச்சை உள்ளே இழுத்து வலது நாசி துவாரம் வழியாக வெளியே விடவும். மூச்சை நிறுத்த வேண்டாம். பிறகு வலது நாசி துவாரம் வழியாக மூச்சை உள்ளே இழுத்து இடது நாசி துவாரம் வழியாக வெளியே விடவும். இதை மாறி மாறி 6 தடவைகள் செய்யவும். இது ஒரு சுற்று. 3 அல்லது 4 சுற்றுகள் செய்யவும். பயிற்சி 4. ஒரு மாத பயிற்சிக்கு பிறகு சௌகரியமாக இருக்கும் விதத்தில் மூச்சை நிறுத்தி பழகவும். இது கும்பகம். இடது நாசி துவாரம் வழியாக ஆழ்ந்து மூச்சை உள்ளே இழுக்கவும். பிறகு சிரமமில்லாமல் மூச்சை நிறுத்தவும். அதன்பின் வலது நாசி துவாரம் வழியாக மூச்சை வெளியே விடவும். வலது நாசி துவாரம் வழியாக மூச்சை உள்ளே இழுக்கவும். சௌகரியமாக இருக்கும் வகையில் முடிந்தவரை மூச்சை உள்ளே நிறுத்தவும்.
பிறகு இடது நாசி துவாரம் வழியாக மூச்சை வெளியே விடவும். இதை மாற்றி செய்யவும். இது சுகபூர்வக பிராணாயாமம் எனப்படுகிறது. இதை தினமும் நீங்கள் பயிலலாம். ஆரம்பத்தில் 12 சுற்றுக்கள் செய்து பிறகு உங்கள் வசதிக்கேற்ப படிப்படியாக எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். கும்பகம் ஆயுளை அதிகரிக்கிறது. ஆனால் அதை மிகவும் கவனமாக செய்யவும். சுகபூர்வக பிராணாயாமத்தின் விகிதம் 1:4:2 என்பதாகும். இதை படிப்படியாக 16:64:32 என அதிகரிக்கலாம். ஒரு நிமிடத்திற்கும் அதிகமாக மூச்சை நிறுத்த வேண்டாம். ஆரம்பத்தில் விகிதத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் பயிற்சியில் நீங்கள் முன்னேற முன்னேற அது தானாகவே வந்து அமையும். பயிற்சி 5, சவாசன பிராணாயாமம். நிமிர்ந்து படுக்கவும். உங்கள் உடலையும் மனதையும் தளரவிடவும். ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுக்கவும். சிரமமில்லாமல் மூச்சை நிறுத்தவும். பிறகு மெதுவாக மூச்சை வெளிவிடவும். உட்சுவாசம் நிறுத்தல். வெளி சுவாசத்தின் போது ஓம் என்று மானசீகமாக சொல்லவும். உங்களிடம் புத்துணர்ச்சி ஏற்படும். பயிற்சி 6, பஸ்திரிகா. ஏதாவது ஒரு வசதியான ஆசனத்தில் அமரவும். 10 வினாடிகளுக்கு வேகமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடவும். பிறகு மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடவும். இது ஒரு சுற்று. 6 சுற்றுகள் செய்யவும். பஸ்திரிகா உஷ்ணத்தை உண்டு பண்ணுகிறது. குளிர்காலத்தில் இதை செய்தால் நலம் உண்டாகும். தொடர்ந்து இதை செய்தால் ஆஸ்மா, டிபி மற்றும் நுரையீரல் வியாதிகள் அனைத்தும் குணமாகும். பயிற்சி 7, கபாலபாதி. கபாலபாதியும் பஸ்திரிகாவை போன்றதுதான். ஆனால் வெள்ளி சுவாசம் திடீரென்றும் சப்தத்துடன் கூடிய அழுத்தத்துடனும் விடப்படுகிறது. அது சுவாச மண்டலத்தை புத்துணர்ச்சி படுத்தி மூக்கு வழியை சுத்தப்படுத்துகிறது. பஸ்திரிகாவை போன்றே அதுவும் நோய் தீர்க்கும் பாங்கினை பெற்றுள்ளது. பயிற்சி 8, உஜ்ஜயி. 2 நாசி துவாரங்களின் வழியாகவும் மெதுவாக ஒரே சீராக மூச்சை உள்ளே இழுக்கவும். இதமாக அதை உங்களால் எவ்வளவு நேரம் உள்ளே நிறுத்த முடியுமோ அவ்வளவு நேரம் நிறுத்தி பிறகு 2 நாசி துவாரங்களின் வழியாக மெதுவாக வெளிவிடவும். உட்சுவாசம் வெளி சுவாசத்தின் போது வாயை லேசாக மூடவும். லேசான சீரான ஒளி கிளம்பும். இது உஜ்ஜயி. இது தலையில் உள்ள உஷ்ணத்தை போக்குகிறது. ஜாடராக்னி எனும் ஜீரண தீ அதிகரிக்கிறது. தொண்டை மற்றும் நுரையீரல் வியாதிகள் இதனால் குணமாகின்றன. பயிற்சி 9, சீத்தகாரி. நாக்கின் முனை மேலன்னத்தை தொடும் விதத்தில் நாக்கை மடித்து உஸ் என்ற சப்தத்துடன் வாய் வழியாக காற்றை உள்ளே இழுங்கள். சுவாசத்தை உள்ளே நிறுத்தி 2 நாசி துவாரங்களின் வழியாகவும் காற்றை மெதுவாக வெளியே விடவும். இது சீத்தகாரி. பற்களை சேர்த்து வைத்து கொண்டு வாய் வழியாக நீங்கள் சுவாசத்தை உள்ளே இழுக்கவும். பிறகு மூச்சை நிறுத்தி மூக்கு வழியாக வெளிவிடவும். சீதக்காரி மண்டலத்தை கொழுமைப்படுத்துகிறது. இதை கோடை காலத்தில் பயிலலாம். இது பசி, தாகம், சோம்பல் மற்றும் தூக்கத்தை போக்குகிறது. அது உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. பயிற்சி 10, சீத்தலி.
உதடுகளுக்கு வெளியே சிறிது தெரியும் விதத்தில் நாக்கை வெளியே நீட்டவும். அதை ஒரு குழாய் போல சுருட்டவும். உஷ் எனும் ஒலியுடன் காற்றை வாய் வழியாக உள்ளே இழுக்கவும். மூச்சை நிறுத்தி இரண்டு நாசி துவாரங்களின் வழியாகவும் மெதுவாக வெளியே விடவும். சீத்தலையும் உடலை குளுமைப்படுத்துகிறது. அது இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. சீத்தக்காரியை போன்ற பலன்களும் அதற்கு உண்டு. பயிற்சி 11. சூரிய பேதம். இடது நாசி துவாரம் வழியாக மூச்சை உள்ளே இழுக்கவும். இரண்டு நாசி துவாரங்களையும் மூடிக்கொண்டு சிரமமில்லாத முறையில் மூச்சை அடக்கவும். பிறகு மூச்சை வெளியே மெதுவாக விடவும். கும்பகத்தின் கால அளவை மெதுவாக அதிகரிக்கவும். சூரிய பேத பிராணாயாமம் மூளை செல்களை தூய்மைப்படுத்தி வலுப்படுத்துகின்றன. அது வாத கோளாறுகளை குணப்படுத்தி குடற்புழுக்களை இல்லாததாக்குகின்றன. பயிற்சி 12. பந்தத்ரய பிராணாயாமம். மூலபந்தம், ஜாலந்திர பந்தம், உத்தியன பந்தம் என்ற மூன்று பந்தங்களின் சேர்க்கையாகும். சித்தாசனத்தில் அமர்ந்து பிராணாயாமம் செய்யும் பொழுது இது செய்யப்படுகிறது. உட்சுவாசத்தின் போது குதத்தை அடக்கவும் மூலபந்தம். கும்பகத்தின் போது நாடியை மார்புடன் அழுத்தவும் ஜலாந்திர பந்தம். பிறகு கழுத்தை உயர்த்தி வெளி சுவாசம் விட்டு வயிற்றுப்புற தசைகளை பின்பக்கமாக சுருக்கவும். இது உட்டியான பந்தம். இது போல 10 தடவைகள் செய்யவும். பந்தத்ரய பிராணாயாமம் வயிற்றுப்புற வியாதிகளை குணப்படுத்துகிறது. பிரம்மச்சரியத்தை பாதுகாப்பதற்கும் மூல வியாதியை குணப்படுத்துவதற்கும் இது பயன்படுகிறது. பயிற்சி 13. கேவல கும்பகம். சகித கேவலம் என்று கும்பகம் இரண்டு வகைப்படும். உட்சுவாசம் வெளி சுவாசத்துடன் சுக பூர்வகத்தை போல கூடியது சகிதம் எனப்படுகிறது. இது இல்லாதது கேவல கும்பகமாகும். சகித கும்பகத்தில் உங்களுக்கு தேர்ச்சி வருகையில் நீங்கள் கேவல கும்பகத்தை பயிலலாம். காலப்போக்கில் உட்சுவாசம் வெளி சுவாசம் இன்றியே கும்பகம் நிகழும். பயிற்சி 14. ஆழ்ந்த சுவாசம். திறந்த வெளியில் சௌகரியமாக நில்லுங்கள். கைகளை இடுப்புகளில் வையுங்கள். ஆழ்ந்து மூச்சை உள்ளே இழுங்கள். உடலின் மேல் பகுதியை முன்புறமாக நிமிர்த்தவும். மார்பு பகுதியை முன்னோக்கி கொண்டு வரவும். பிறகு மிகவும் மெதுவாக மூச்சை வெளியே விடவும். இந்த பயிற்சி இதயம் மற்றும் நுரையீரல் பகுதி கோளாறுகளை குணப்படுத்துகிறது. பயிற்சி 2 உள்ளதைப் போல மெதுவான ஆழ்ந்த சுவாசம் நடக்கும் பொழுது பயிலலாம். பிராண சிகிச்சை. பிராணாயாமம் பயில்பவர்கள் நோயுற்ற பகுதிகளுக்கு பிராணனை செலுத்துவதன் மூலம் பல வியாதிகளை குணப்படுத்தலாம். வியாதியை குணப்படுத்தும் நோக்கம் மற்றும் ஆர்வத்துடன் சக்தி வாய்ந்த இச்சா சக்தியுடன் நோயுற்ற பகுதிக்கு பிராணசக்தி செலுத்தப்படுகிறது. நோயாளியின் அருகே அமருங்கள். உங்கள் கண்களை மூடுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்கள். பிறகு மூச்சை நிறுத்தி நோயாளியின் உடலில் நோயுற்ற பகுதிக்கு பிராணனை செலுத்துங்கள். உங்கள் மனதை அங்கே ஒருமுகப்படுத்தி மானசீகமாக ஓம் என்று ஜெபியுங்கள்.
நோயுள்ள செல்களுக்குள் பிராணன் புகுந்து அவற்றை அழித்து ஆரோக்கியத்தை உண்டாக்குகின்றன என்று வலுவாக எண்ணுங்கள். நீங்கள் நோயுற்றிருக்கும் பொழுதும் கூட இம்முறையை பின்பற்றலாம். தொலைதூர சிகிச்சை பிராண சிகிச்சை முறையாய் நீங்கள் உங்கள் தியான அறையில் தனியே அமர்ந்து தொலைவில் உள்ள நோயாளி இருக்கும் திசையை நோக்கி செலுத்துங்கள். நோயாளியுடன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறித்து வையுங்கள். நீங்கள் அவன்பால் பிராணசக்தியை செலுத்தும் நேரத்தில் அதை பெறக்கூடிய மனோநிலையை அவன் பெற்று விளங்க தயாராய் இருக்குமாறு அவனை கேட்டுக்கொள்ளுங்கள். பிராணசக்தி சிகிச்சைக்கு ஏற்ற சிறந்த வேளை பிரம்ம முகூர்த்தமாகும். இது சூரியோதயத்திற்கு முன் உள்ள 2 மணி நேர காலமாகும். பொதுவான குறிப்புகள்: வெறும் வயிற்றில் அதிகாலையில் பிராணாயாமம் பயிலுங்கள். பிராணாயாம பயிற்சியின் எந்த நிலையிலும் சிரமமே தோன்றக்கூடாது. நீங்கள் அமைதி ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும். உட்சுவாசம் மற்றும் வெளிசுவாசத்தின் பொழுது எந்தவித ஒலியையும் எழுப்பாதீர்கள். நீங்கள் பிராணாயாமம் பயிலும் அறை காற்றோட்டம் குறைந்ததாகவோ ஈரப்பதம் உள்ளதாகவோ இருத்தல் கூடாது. அது காற்றோட்டம் உள்ளதாகவும் உலர்ந்தும் இருத்தல் வேண்டும். நீங்கள் ஆறு அல்லது குளத்தின் கரையிலோ அல்லது தோட்டத்தின் ஒரு ஓரத்திலோ திறந்த வெளியில் பிராணாயாமம் பயிலலாம். அங்கே குளிர்ந்த ஈரக்காற்று இருத்தல் கூடாது. வெப்பம் அதிகமான நாட்களிலும் பிராணாயாமம் செய்யக்கூடாது. வியர்த்தால் வியர்வை துடைக்க ஒரு டவலை பயன்படுத்தாதீர்கள். உங்கள் கைகளால் அதை உடலின் மீதே துடைக்கவும். இது உடலுக்கு உறுதியையும் மென்மையையும் அளிக்கும். தியானத்திற்கு முன் ஒரு சில சுற்றுக்கள் பிராணாயாமத்தை பயிலவும். இது தூக்கத்தை போக்க வல்லது. பிராணாயாம பயிற்சியால் சத்துவத்தை சூழ்ந்துள்ள ரஜசும் தமசும் அகற்றப்படும். பிறகு மனம் ஒருமைப்பாட்டிற்கு தகுதி உடையதாகிறது. பிராணாயாம பயிற்சி உடல் வியாதிகளை போக்கி செல்கள், திசுக்கள் மற்றும் நரம்புகளை புதுப்பிக்கிறது. அது ஞாபக சக்தியை அதிகரித்து அறிவை வலிவுடையதாக்குகிறது. அது அடங்காத புலன்களை அமைதிப்படுத்தி மனம் மற்றும் புலன்களின் புற ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிறது. பிராணாயாமம் பயில்பவன் நல்ல பசி, மகிழ்ச்சி, லேசான அழகிய சரீரம், நல்ல ஆற்றல், வியக்கத்தக்க வலு, உரம் மற்றும் மன ஒருமைப்பாட்டை பெற்று விளங்குவான். தொடரும். ஓம்.